Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு புதுசாக ஒரு குண்டு மல்லி செடி வாங்கியிருக்கோம். இந்த செடியை நம்ம சந்தையில் வாங்கினோம். சந்தையில் ஏகப்பட்ட பிளான்ட்ஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நிறைய வெரைட்டிஸில் குமிஞ்சு கிடந்துச்சு. எல்லா செடியும் அழகாக நின்று ரசித்து பார்த்துட்டு நமக்கு தேவையான அந்த குண்டு மல்லி செடியை நம்ம தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வந்தோம். செடியை நம்ம நட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி செடி வைக்க போகிற தொட்டியில் இருக்கிற மண்ணை நல்லா கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து மண் லூஸ் ஆகும். மண் லூஸாக இருந்தால் தான் செடியோட வேர் வந்து நல்லா ஃப்ரீயாக உள்ளே படர்ந்து வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி குச்சை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மண் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. ஸோ குச்சியை வச்சோ இல்லை கம்பியை வச்சோ லைட்டாக கிண்டி விட்டால் போதும். ஒருவேளை மண் ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா தொட்டியோட தலைக்குப்புற கொட்டி மண்ணை நல்லா பதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தொட்டியை நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம மாடியில் செடிகளுக்கு என்ன பிரச்சனைனா ரொம்ப உயரத்தில் இருக்கனால ரொம்ப காற்றடிக்கும். அதனால செடிகளுடைய கொப்பு வந்து அடிக்கடி வந்து உடஞ்சிரும். அதனால நான் மோஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கார்னர் பிளேஸில் தான் வந்து நான் செடியை நட்டு வைப்பேன். அந்த மாதிரி இந்த முல்லை செடிக்கு நம்ம சூஸ் பண்ணிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலை தான். செடியை நம்ம குழி தோண்டி தொட்டிக்குள்ளே இறக்கும் போது கொஞ்சம் ஆழமாக தோண்டிக்கிறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம செடியினுடைய வேர் உள்ளே நல்லா வந்து ஃபிட் ஆகிடும். சரௌண்டிங்கில் நல்லா ஈரப்பதம் இருக்கும். செடி நல்லா வளர்கிறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட், பர்ஃபெக்டான பேஸ்மெண்ட்டாக அது இருக்கும். ஒன்ஸ் நம்ம குழி ரெடியானதுக்கப்புறம் செடியை எடுத்து நம்ம மண் தொட்டிக்கு உள்ளே வச்சுட்டு மண் போட்டு மூடுவோம். அப்படி மூடும்போது தொட்டியினுடைய மேல் தட்டத்திலிருந்து குறைஞ்சபட்சம் 10 சென்டிமீட்டர் கீழே செடியினுடைய மண் தட்டம் அமைக்கணும். எதுக்காகனா அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றும் போது ஓவர்ஃப்ளோ ஆகாது. நம்ம உரம் போடும்போது அதெல்லாம் வந்து வெளியே வந்துடாது. அதோடு சேர்த்து தொட்டினுடைய சைட்லேயும் நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கணும். செடி நட்டு வைக்கும் போதே அதோட சப்போர்ட்டுக்கு கூட ஒரு பைப்பையோ ஒரு குச்சோ எடுத்து சேர்த்து வச்சு கட்டி வச்சுறது நல்லது. அப்போ தான் காற்றடிக்கும் போது செடி ரொம்ப ஆடாமல் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், செடி நம்ம வைக்கிற இடத்துல அதிகமாக சூரிய ஒளி படுற இடமா இருக்கக்கூடாது, கம்மியாக சூரிய ஒளி படுற இடமாவும் இருக்கக்கூடாது. பொதுவாக நார்மலாக சன்லைட் படுற இடத்துல மட்டும்தான் நம்ம செடி வைக்கணும். ரொம்ப அதிகமாக சன்லைட் பட்டுச்சுன்னா செடி வந்து வாடி போயிடும், காஞ்சிரும். இப்போ நம்முடைய முல்லை செடியை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நட்டு வச்சுட்டோம். தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டுட்டு கீழே கொஞ்சம் ஊற்றி விட்டுருக்கோம். இந்த செடிகளுக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வளர்க்கப்படும் கோழிகளிடம் எச்சத்தையே நான் உரமாக பயன்படுத்துகிறேன். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. பார்ப்போம் இந்த செடி எப்படி வளர்ந்து வருதுன்னு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.